அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. துப்பறியும் கதைகளில் தனித்துவம் மிக்கது அப்படின்னாவே அது ஷெர்லாக் ஹோம்ஸோட கதைகள் தான். ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும் கதையமைப்பை கொண்டது தான் இந்த கதைகள். அப்படிப்பட்ட கதைகள்லேருந்து நம்ம சில கதைகளை பார்த்துருக்குறோம். இன்றைக்கும் அதே மாதிரியான ஒரு சுவாரஸ்யம் கொண்ட துப்பறியும் வழக்கு கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். லண்டனோட பேக்கர் தெருவில் ஒரு அறையில் நண்பரான வாட்சனும் ஹோம்ஸும் தங்கியிருந்தாங்க. அவங்க தங்கியிருக்கும்போது வாட்சன் ஜன்னல் வழியாக எதையோ பார்க்குறாரு. அங்கே பாருங்க, ஒருத்தன் எப்படி வரான்னு பார்க்கவே பித்து பிடிச்சவ மாதிரி இருக்கிறான். நடையில நிதானமே கிடையாது, துணைக்கு யாரையாவது கூட்டிகிட்டு கூட வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டதும் ஹோம்ஸ் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாரு. அந்த மனிதரை பார்த்தா வசதியான இடத்த ஆள் மாதிரி இருந்துச்சு. நீல கருப்பு கோட்டு போட்டிருந்தாரு, தலையில பளபளக்கிற தொப்பி. இப்படிப்பட்ட அவரு பதட்டத்தோட நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு நடைப்பயிற்சியில பழக்கம் இல்லை போல இருக்கு. அதனால ரொம்பவே கஷ்டப்பட்டு நடந்து வந்துட்டு இருந்தாரு. அப்படி வந்துகிட்டு இருக்கிறவரை பார்த்த உடனே ஹோம்ஸ் சொல்லிட்டாரு, அவரு என்ன பார்க்க தான் வராரு, அவருக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்றதை கேட்ட அவருடைய நண்பர் வாட்சன் ஆச்சரியப்படுறாரு. அவர் சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த மனிதர் வந்து இவங்க வீட்டோட அழைப்பு மணியை அழுத்தினாரு. கதவை நீக்கி பார்த்தபோது அவர் மூச்சிறைக்க நின்றுட்டு இருந்தாரு. நின்றுட்டு இருந்தவரை வாங்கன்னு ஹோம்ஸ் உள்ள கூப்பிட்டாரு. ஆனா அவரோ வேகமா வந்து சுவற்றில் தன் தலையை முட்டிக்கிட்டாரு. தலைமுடியெல்லாம் பிடிச்சு இழுத்துக்கிட்டாரு. அவரோட செய்கைகள் வினோதமா இருந்துச்சு. ஆனா ஹோம்ஸுக்கு ஒன்று புரிஞ்சிச்சு, அவர் மனசளவில் ஏதோ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, அதனாலதான் இப்படி நடந்துக்கிறாருன்னு அவரை ஆறுதல் படுத்தி உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம், உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு தெரியுது, நீங்க பொறுமையா அதை பற்றி என்கிட்ட சொல்லலாம், நிச்சயமா நான் அதை தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னு ஆறுதல் வார்த்தைகளை ஹோம்ஸ் சொல்ல வந்திருந்த மனிதர் தன்னை பற்றி பேச தொடங்கினாரு. வந்திருந்தவருக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்கும். அவரோட பேரு ஹோல்டர் அப்படின்னு சொன்னாரு. லண்டன்ல இயங்கிக்கிட்டு இருக்கிற வங்கிகள்ல இரண்டாம் இடத்தை பெற்ற வங்கியான ஹோல்டர் மற்றும் ஸ்டீவன்சன் வங்கியோட பங்குதாரர்கள்ல இவரும் ஒருத்தர். இவரும் இவர் நண்பரும் சேர்ந்து தான் அந்த வங்கியவே உருவாக்குனாங்களாம். அப்படிப்பட்ட அவர் தான் இப்போ பிரச்சனையை சொல்ல வந்திருக்கிறாரு. வந்தவர் ஹோம்ஸை பார்த்து, எங்களோட வங்கி ரொம்பவே பிரபலமானது, உங்களுக்கு தெரியும் இல்லையா அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ், ஆமாம், இதை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இந்த வங்கியில் நாங்கள் கடன் கொடுக்கறது வழக்கம். ஏதாவது பொருளை அடமானமாக வாங்கி வச்சுக்கிட்டு கடன் கொடுப்போம். நல்லபடியாகவே எங்கள் வங்கி வேலைகள்லாம் போய்கிட்டு இருந்த சமயத்தில் நேற்று காலையில் என்னை பார்க்க ஒருத்தர் வந்தார். வந்தவர் என்னோட குமாஸ்தா கிட்ட ஒரு கடிதத்தை கொடுத்து விட்டார். அந்த கடிதத்தை வாங்கி பார்த்த உடனே நான் அப்படியே அசந்து போயிட்டேன். ஏன்னா என்னை பார்க்க வந்தது இங்கிலாந்தோட அரச குடும்பத்தில் உயர்ந்த இடத்துல இருக்கிற ஒருத்தர். என்னை பார்க்க அவர் வந்திருக்கிறது எனக்கு முதல்ல பெருமிதமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது அவர் என்னை பெரிய பிரச்சனையில் மாட்டி விட போறாருன்னு. அப்படி வந்தவர் என்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொன்னார்.
எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு கேட்டார். அதுக்கு அடமானமாக நான் ஒரு பொருளை கொடுக்குறேன், அதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஐம்பதாயிரம் பவுண்டுகள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், இங்கே வங்கியில் ஐம்பதாயிரம் பவுண்டுகளை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு சட்ட ரீதியாக நிறைய நேரம் தேவைப்படும். அதுக்கு என்னுடைய பார்ட்னரான ஸ்டீவன்சன் கிட்டையும் பேசணும், அதனால் ரொம்ப நேரம் எடுக்கும். உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் வேணால் அந்த பணத்தை தரேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சரின்னு சொன்னார். அதைத்தான் அவர் எதிர்பார்த்தது போலவும் இருந்துச்சு. அவர் மேலும் பேசினார், என்னோட நண்பர்கள்கிட்ட போய் கேட்டேன்னா இதை விட பல மடங்கு பணம் எனக்கு கிடைக்கும். ஆனால் நான் அவங்கள எல்லாம் தொந்தரவு பண்ண விரும்பல, அதனால தான் இந்த பொருளை அடமானமாக வச்சு உங்ககிட்ட பணம் கேட்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த பொருள் என்னன்னு அவர் திறந்து காட்டினார். அது அரச பொக்கிஷமான பெரில் கோரனெட், அதாவது அரசர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிக விலையுயர்ந்த கிரீடம். அதைத்தான் அங்கே அடமானமாக கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வந்திருந்தார். அதை பார்த்த உடனே எனக்கு கைகால்லாம் நடுங்கிருச்சு. அந்த கிரீடத்தில் முப்பத்தி ஒம்பது விலை உயர்ந்த பெரில் கற்கள் பதிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த கிரீடத்தோட தங்க பகுதியை யாராலும் கணக்கிட்டே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அந்த கிரீடத்தை தான் அடமானமாக கொண்டு வந்திருந்தாரு அவரு. அதை பார்த்த உடனே எனக்கு பயம் தொற்றிக்கொள்ள ஆரம்பிச்சிருச்சு. இதை எப்படி நாம பாதுகாக்க போறோம் அப்படிங்கிற பயம் தான் எனக்கு வந்துச்சு. அவரோ நான் பயப்படுறதை பார்த்து, நீங்க பயப்படாதீங்க, நான்கு நாட்கள்ல வந்து இதை நான் மீட்டுக்குவேன், அப்போ இதுக்கான வட்டியையும் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனாரு. அந்த பொருளை நான் பத்திரப்படுத்துறதுல மும்முரமானேன். முதல்ல வங்கியில் இருக்கிற லாக்கர்ல வச்சிருந்தேன். வீட்டுக்கு திரும்பும்போது மீண்டும் அதை எடுத்துட்டு போலான்னு முடிவு பண்ணினேன். ஏன்னா சில நேரங்களில் வங்கியில் இருக்கிற லாக்கரையே உடைச்சு திருடிடுறாங்க. இது அரச பொக்கிஷமாச்சே, இதனால் இதை பத்திரப்படுத்தணும்னு அதை நான் எடுத்துக்கிட்டு வந்து வீட்டில் என்னோட முதல் தளத்தில் இருக்கிற முடைமாற்றும் அறையில் பீரோவில் பத்திரமா பூட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனைகளெல்லாம் நடந்து போயிருச்சு. அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறாங்கங்கிறத உங்களுக்கு நான் தெளிவுபடுத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் தர ஆரம்பிக்கிறாரு. ஹோம்ஸும் ரொம்ப மும்முரமாக ஆர்வமாக அதை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எங்கள் வீட்டில் குதிரைகளை பராமரிக்கிறதுக்கும் எடுபிடி வேலை செய்கிறக்கும் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் தங்க மாட்டாங்க, வேலை முடிஞ்சதும் கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மூன்று பணிப்பெண்கள் இருக்காங்க. அவங்க மூணு பேரும் பல ஆண்டுகளாக எங்கள் வீட்டில் வேலை செய்கிறாங்க. அவங்க ரொம்பவே நம்பிக்கைக்குரியவங்க. அதுக்கப்புறம் புதுசாக எடுபிடி வேலைக்குன்னு ஒரு புதிய பணிப்பெண் சேர்ந்தா. அவளோட பேரு லூசிஃபர். ரொம்பவும் அழகான பெண். அவளோட அழகால் கவரப்பட்ட ஆண்கள் சில பேர் அடிக்கடி வந்து அவளை பார்த்துட்டு போவாங்க. இது மட்டும்தான் அவகிட்ட இருக்கிற குறை, மற்றபடி நல்ல பொண்ணு தான். என்னோட வீட்டில் வேலை பார்க்குறவங்கள பற்றியெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. இப்போ என்னோட வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி சொல்கிறேன். எனக்கு மனைவி கிடையாது. ஒரே ஒரு மகன் இருக்கிறான். அவனோட பேர் ஆர்த்தர். அவன் எனக்கு மகன்னு சொல்கிறத விட அவமானன்னு தான் சொல்லணும். அவன் கொஞ்சம் கூட கட்டுக்கடங்காமல் சுற்றி திரியிறான். சூதாட்டத்தில் தன்னையே தொலைச்சவன் அப்படின்னு அவனை சொல்லலாம். இப்படிப்பட்ட அவன் என்கிட்ட அடிக்கடி பணம் வாங்கிட்டு போய் சூதாட்டத்தில் அந்த பணத்தை எல்லாம் இழந்துட்டு வந்துடுவான். அதிலிருந்து அவனை மீட்டெடுக்கவே முடியல. அப்படி மீட்டெடுக்கலான்னு முயற்சி செய்யும்போது கூட அவனோட நட்பு வட்டாரத்தில் இருக்கிறவங்க அவனை அதுக்குள்ளே பிடிச்சு இழுத்துடுறாங்க. அதில் முக்கியமான ஒருத்தன் சர் ஜார்ஜ் ஃபர்ன்வெல்.
அவன் என்னோட மகனோட நெருங்கிய நண்பன், வயசுலையும் மூத்தவனாக தான் இருக்கணும். ஆனால் வீட்டுக்கு வந்து அவன் பேசும்போது பார்த்தா அவனுக்கு தெரியாத விஷயங்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுவான். அப்பப்போ வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உலக விஷயங்கள் எல்லாத்தையுமே கைக்குள்ளே வச்சிருக்கிற மாதிரி சொல்லுவான். அவனை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஆனால் அவன் வீட்டை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா அவன் நல்லவன் இல்லையோ அப்படின்னு என் மனசுக்குள்ளே உறுத்தும். இப்படிப்பட்ட ஒருத்தனோட நட்பு வச்சுக்கிட்டு சூதாட்டத்தில் எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு திரியிற என்னோட மகனை எனக்கு இப்போ சுத்தமாக வெறுக்க தான் தோணுது அப்படின்னு விவரமாக சொல்கிறாரு. கடைசியாக நான் ஒருத்தரை பற்றி சொல்ல போகிறேன். அதுதான் என்னோட சகோதரியின் மகள் மேரி. அவள் ரொம்ப நல்ல பொண்ணு. அவள் தான் இந்த வீட்டையே கவனிச்சுக்கிறா. அவளை மாதிரி ஒரு தங்கமான பொண்ணு எங்கேயுமே பார்க்க முடியாது. அவளுக்கு என்னோட மகனை கட்டி கொடுக்கணும்னு ஆசை. என் மகன் கூட அவளை காதலிக்கிறான்னு தான் நினைக்கிறேன். ஆனா அவளுக்கோ என்னோட மகனை கட்டிக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை போல இருக்கு. அதுதான் எனக்கு ரொம்பவே வருத்தம் தருது அப்படின்னு தன்னோட குடும்ப கதையை சொல்லி முடிச்சாரு அவரு. அதை கேட்டுட்டு இருந்த ஹோம்ஸை பார்த்து, உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் இல்லைன்னு சொல்ல மேலும் தொடர ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் மிக பெரிய பரிதாபமான நிலைக்கு நான் ஆளாக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த சம்பவத்தை சொல்றாரு. நான் அந்த கிரீடத்தை என்னோட அறையில வச்சு பூட்டிட்டு அன்று இரவு நான், என் மகன், மேரி மூணு பேரும் உணவருந்தி முடிச்சுட்டு பணிப்பெண்ணான லூசிஃபர் கொண்டு வந்து கொடுத்த காஃபியை குடிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த சமயத்துல தான் இந்த கிரீடத்தை பத்தி என்னோட மகன்கிட்டையும் மேரி கிட்டையும் நான் சொன்னேன். அப்ப என்னோட மகன் ஆர்த்தர், அந்த கிரீடத்தை நீங்க எங்க வச்சிருக்கிறீங்க, அதை நாங்க பார்க்கலாமா அப்படின்னு ஆர்வமா கேட்டான். ஆனா நானும் அதையெல்லாம் பார்க்க அனுமதி இல்லை அப்படின்னு திட்டவட்டமா மறுத்துட்டேன். அவன் அதை பீரோவில் பூட்டி வச்சிருக்கிறத கேள்விப்பட்டுட்டு ஒரு விஷயத்த சொன்னான். அந்த பீரோலையா பூட்டி வச்சிருக்கிறீங்க, எந்த சாவியை போட்டாலும் அந்த பீரோவை திறக்கலாமே அப்படின்னு சொன்னான். உடனே நான் அவனை அமைதிப்படுத்திட்டு, இதை பற்றி நீ வெளியில யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டேன். அதுக்கப்புறம் எல்லோருமே உறங்க போயிட்டோம். உறங்க போறதுக்கு முன்னாடி எல்லா அறை கதவுகளையும் ஜன்னல் கதவுகளையும் தாளிடுவது தான் வழக்கம். அது எப்போதுமே மேரி தான் செய்வா. ஆனா அன்னைக்கு என் மனசுல பயம் இருந்தனால நானே எல்லாத்தையும் சோதனை பண்ண கீழே இறங்கி வந்தேன். அப்போ வரவேற்பறையில ஒரு ஜன்னலை தாளிட்டு இருந்தா மேரி. அவகிட்ட நான் எல்லா கதவுகளையும் சாத்திட்டியான்னு கேட்டதுக்கு அவள் ஆமா அப்படின்னு பதில் சொன்னான். அதுக்கப்புறம் வேலைக்கார பெண்ணான லூசிஃபர் அவளோட காதலனை சந்திக்க வெளியில போயிருக்கிறதாகவும் சொன்னான். நான் எல்லா கதவுகளையும் அவ தாளிடுறதை பார்த்துட்டு சோதனை பண்ணிட்டு என்னோட அறைக்கு வந்து படுத்ததுக்கு அப்புறமா என்னோட மகன் என்னோட அறைக்கு வந்தான். தரையை பார்த்தபடியே எனக்கு இருநூறு பவுண்டுகள் வேணும், சூதாட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னான். ஆனால் நானும் தர மறுத்துட்டேன். இனிமே ஒரு பவுண்டுகள் கூட உனக்கு நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்ல அவனும் கோபமாக போனான். எந்த வழியில் நான் பணத்தை வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனான். அன்னைக்கு எனக்கு சரியான உறக்கம் கிடையாது. நான் எப்போதுமே சரியாக உறங்குற ஆள் கிடையாது. எனக்கு தலையில் பொறுப்பு இருக்கிறனால அரை தூக்கத்தில் தான் இருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு பெருசாக ஒரு சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தம் கேட்டதுக்கு அப்புறமா நான் நல்லாவே முழிச்சுக்கிட்டேன்.
நான் கண்களை திறந்தபடியே இருட்டில் படுத்திருந்தேன். அப்போது பக்கத்து அறையில் யாரோ மெதுவாக நடக்கிற சத்தம் கேட்டுச்சு. அதுதான் என்னோட உடை மாற்றும் அறை. அங்கே தான் நான் அந்த கிரீடத்தையும் வச்சுருந்தேன். வேகமாக எழுந்து ஓடி போய் கதவுகளை திறந்து பார்த்தா இருட்டில் என்னோட மகன் நின்றுட்டு இருந்தான். அவன் கையில் கிரீடம். அவன் அந்த கிரீடத்தை கையில் வச்சு வளைச்சிக்கிட்டு இருந்தான். நான் அதை பார்த்து கத்தியதும் அவன் கையில இருந்து அந்த கிரீடம் கீழே விழுந்துச்சு. அதுக்கப்புறமா நான் ஓடி போய் அதை எடுத்து பார்த்தேன். கிரீடத்தோட ஒரு மூலையில மூன்று பெரில் கற்கள் காணாமல் போயிருந்துச்சு. எனக்கு கோபம் வந்து அவனை கண்டபடி அடிச்சேன். அவன் கத்துன சத்தத்துல மேரி அந்த அறைக்கு வந்தா. வந்தவ கிரீடத்தை பார்த்ததும் கத்திக்கிட்டே மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அதுக்கப்புறம் அவன்கிட்ட நான் விசாரணை பண்ணினேன். இதிலிருந்த மூன்று கற்கள் எங்க அப்படின்னு கேட்க அவன் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னான். இதை நான் திருடவே இல்லை அப்படின்னு சாதனை பண்ணினான். ஆனால் எனக்கு தெரியும், அவனுக்கு சூதாடுறதுக்கு பணம் வேணுங்கிறக்காக தான் இதில் இருந்த கற்களை திருடி இருக்கணும். அதை எங்கேயோ மறைச்சு வச்சுட்டு தான் சொல்ல மாட்டேறான்னு கோபத்தில் அவனை காவல்துறை கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டினேன். ஆனால் அவனோ எனக்கு ஐந்து நிமிடம் நேரம் கொடுங்க, நான் போய் அதை கண்டுபிடிச்சு கொண்டு வரேன்னு சொல்ல நானும் அதுக்கு அனுமதி கொடுக்கல. நேராக காவல்துறை கிட்ட போய் கொடுத்துட்டேன். ஏன்னா இது அரச குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம். இது மட்டும் காணாமல் போயிருச்சுன்னு தெரிஞ்சா இங்கிலாந்துல மிகப்பெரிய கலவரமே நடந்துரும். அதனால தான் பயந்துக்கிட்டு இப்போ நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். என்னோட மகனை காவல்துறையில ஒப்படைச்சிட்டேன். இப்போ இந்த கிரீடத்தில் இருந்த மூன்று கற்களையும் காணோம். இப்படி எல்லாவற்றையும் இழந்தவனா உங்க முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்னு தன்னையே நொந்துக்கிட்டு சோர்ந்து போய் அந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்டதும் ஹோம்ஸ் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரை பார்த்து, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கள தவிர வேறு யாராவது அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஹோல்டர் பதில் சொல்றாரு. வியாபாரத்தோட பார்ட்னர் வருவாங்க, ஆர்த்தரோட நண்பர்கள் சில பேர் வருவாங்க, முக்கியமாக அந்த ஜார்ஜ் பர்ன்வெல் அடிக்கடி வீட்டுக்கு வருவான். அதுக்கப்புறம் வேற யாரும் வரமாட்டாங்க. ஆர்த்தர் தான் அடிக்கடி வீட்டை விட்டு வெளியில போயிட்டு வருவான். நானும் மேரியும் வெளியில போறதை விரும்ப மாட்டோம். மேரி எப்போதுமே வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பா அப்படின்னு சொல்ல ஹோம்ஸுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு வயது வந்த பின் வீட்டை விட்டு வெளியிலேயே போனதில்லையா அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. அதுக்கு அந்த ஹோல்டர், ஆமா, அவ ரொம்பவே அமைதியை விரும்புறவ, அதனால அமைதியா வீட்டில் தான் இருப்பா அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஹோம்ஸ், அப்போ மேரி இந்த விஷயத்தால ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாளே அப்படின்னு சொல்ல அதுக்கு அவர் ஆமான பதில் தராரு. சரி, எதை வச்சு உங்க மகனை குற்றவாளி அப்படின்னு அனுமானிக்கிறீங்க அப்படின்னு ஹோம்ஸ் கேட்க அதுக்கு ஹோல்டர், அவனுக்கு பணம் வேணும் அப்படின்னா என்ன வேணும்னா செய்வான். அது மட்டும் இல்லாமல் அவன் கையில தானே கிரீடம் இருந்துச்சு, அவனை கையும் களவுமா நான் தானே பிடிச்சேன் அப்படின்னு சொல்ல ஹோம்ஸ் அதற்கு பதில் தராரு. அவன் கையும் களவுமா பிடிபட்ட உடனே அவன் அதிலிருந்து தப்பிக்க ஏதாவது பொய் சொல்லியிருக்கலாமே, ஆனால் அவன் அப்படி பண்ணாம எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, நான் கண்டுபிடிச்சு தரேன்னு எல்லாம் சொல்லியிருக்கிறான். அதனால அவன் மேலே எனக்கு சந்தேகம் வரல, அவன் யாரையோ காப்பாற்ற முயற்சி பண்றானோ அப்படிங்கிற சந்தேகம் தான் எனக்கு வருது அப்படின்னு அவர் சொல்றதை கேட்டதும் ஹோல்டர் சிரிக்கிறாரு. என்னோட மகனை காப்பாற்ற முயற்சி பண்றீங்களா?
நிச்சயமாக அவன் நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஹோம்ஸ், சரி வாங்க உங்கள் வீட்டுக்கு போய் என்ன நடந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணுவோம் அப்படின்னு அவரை கூட்டிக்கிட்டு ஹோல்டரோட வீட்டுக்கு போய் சேர்றாரு. அவரோட வீட்டுக்கு போன உடனே அவரோட வீட்டை ஆராய தொடங்குறாரு ஹோம்ஸ். வீடு சாலையிலிருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி தான் இருக்குது. ரெண்டு குதிரை வண்டிகள் போகிற அளவுக்கு முன்னாடி பக்கம் வழி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் புல்வெளி இருந்துச்சு. வீட்டோட வலது புறத்தில் புதர்களும் சிறு மரங்களும் இருந்துச்சு. அதுக்கு நடுவில் ஒரு ஒத்தையடி பாதை போகுது. அந்த ஒத்தையடி பாதை வழியாக தான் பணிப்பெண்கள் காய்கறிகள் வாங்கிட்டு நேராக சமையல் அறைக்கு வர மாதிரி வழி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இடதுபுறம் குதிரை லாயம் இருந்துச்சு. குதிரை லாயத்துக்கு யார் வேணா வந்து போகிற மாதிரி பொதுவான இடமா இருந்துச்சு. இப்படிப்பட்ட இந்த இடத்துலையும் புல்வெளிகள் நிறைஞ்சு காணப்பட்டுச்சு. இப்படிப்பட்டது தான் அவரோட வீடு. அவரோட வீட்டுக்குள்ளே போய் வீடு முழுக்க தேடி பார்த்தீங்களா, அந்த கற்கள் எங்கேயாவது கிடைச்சிச்சா அப்படின்னு அவரை பார்த்து கேட்க ஹோல்டர், இல்லவே இல்லை, அதைத்தான் என்னுடைய மகன் பதுக்கி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன், இங்கே எங்கேயுமே கிடைக்கல, காவல்துறை அதிகாரிகள் சல்லடை போட்டு தேடிட்டாங்க அப்படிங்கிறாரு. ஆனால் ஹோம்ஸ் அவரோட மகன் மேலே மட்டும் சந்தேகப்படவே இல்லை. அவன் திருடி இருக்க வாய்ப்பில்லைன்னே தான் ஆரம்பத்திலிருந்து சொன்னார். ஹோம்ஸ் வீட்டை நல்லா ஆராய தொடங்கினாரு. குதிரை லாயத்தில் போய் நின்று பார்த்தாரு. அதுக்கப்புறம் சமையல் கட்டு பக்கம் வந்தார். அந்த ஒத்தையடி பாதையில் நின்று பார்த்தாரு. இந்த மாதிரி பல இடங்கள்ல ஆராய்ந்துட்டு இருந்தார். அந்த சமயத்தில் ஹோல்டரும் வாட்சனும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு காஃபி அருந்திருக்கு கொடுத்தாங்க பணிப்பெண்கள். அதுக்கப்புறமா ஒரு பெண் சோர்ந்த முகத்தோட வந்தா. வந்தவ ஹோல்டர்கிட்ட போய், அவன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், அவனை நீங்கள் எப்படியாவது கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்தில் இவர் தான் இதை கண்டுபிடிக்க வந்திருக்கிறாரான்னு வாட்சனை பார்த்து அவ கேட்குறா. அதுக்கு ஹோல்டர், இல்லை இல்லை, கண்டுபிடிக்க வந்திருக்கிறவரு குதிரை லாயத்தில் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்ல அவள் கண்கள் ஆச்சரியத்தில் விரியுது. குதிரை லாயத்திலையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹோம்ஸ் அந்த அறைக்குள்ளே வராரு. வந்தவர் அவளை பார்த்து, இவங்க தான் மேரியா அப்படின்னு கேட்க அவள் அவரை பார்த்து வணக்கம் சொல்றா. அதுக்கப்புறம் ஏதாவது கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சா, அவன் குற்றம் இல்லாதவன் உங்களால் நிரூபிக்க முடியுமா அப்படின்னு ஆர்வமாக கேட்குறா. அவளோட ஆர்வத்திலிருந்தே தெரியுது மேரிக்கு ஆர்த்தர் மேலே அளவு கடந்த அன்பு இருக்கு, அதனால தான் அவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு உள்ளே வந்து உட்கார்றாரு. அதுக்கப்புறம் நான் சில இடங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்கிறேன், மேலும் சில விசாரணைகள் பண்ணணும் அப்படின்னு மேரியை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. மேரி கிட்ட சில கேள்விகளை கேட்குறாரு. அன்னைக்கு இரவு எல்லா கதவுகளையும் நீங்க தானே அடைச்சிங்க அப்படின்னு கேட்க அவள் ஆமா அப்படின்னு பதில் தரா. சரி, காலையில் எழுந்து பார்க்கும்போது கதவுகள் எல்லாம் நீங்க தாளிட்ட மாதிரியே தானே இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கும் அவ ஆமாங்கிற பதிலையே தரா. சரி, உங்களுக்கு வேறு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அவள் எனக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லை அப்படிங்கிறா. அந்த பணிப்பெண் வெளியில போயிருந்தாரு அப்படின்னு ஹோல்டர் சொன்னாரே, அவ எப்ப திரும்ப வந்தா அப்படின்னு கேட்க மேரி அதுக்கு பதில் சொல்றா. இரவு நான் சமையல் கட்டு கதவை சாத்த போகிற நேரத்துல அவள் சரியா சமையல் கட்டு வழியா உள்ள வந்தா. அதே நேரத்துல அவளோட காதலன் மங்கிய வெளிச்சத்துல அந்த ஒத்தையடி பாதையில போறது எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றா. அதை கேட்டதையுமே ஹோம்ஸ் அவகிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாரு. அந்த ஒத்தையடி பாதையில கதவுக்கு இடதுபுறமாகவா அவளோட காதலன் நின்றுட்டு இருந்தான் அப்படின்னு கேட்க இவ ஆமாங்கிறா. அந்த காதலனுக்கு ஒரு கால் மரக்கட்டை காலா அப்படின்னு சொல்ல இவ அப்படியே ஸ்தம்பிச்சு போறா. மேரிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நீங்க என்ன மந்திரவாதியா அப்படின்னு கேட்குறா. ஆமா, அவனுக்கு ஒரு கால் கட்டைக்கால் தான், அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்க, நேற்று முழுக்க பனி பெஞ்சிருக்கு, அதுல அவங்களோட கால் தடங்கள் நல்லாவே பதிஞ்சிருந்துச்சு. இடதுபுறத்துல கட்டைக்காலோட ஒரு மனிதன் கொஞ்ச நேரம் நின்னதுக்கான அடையாளம் இருந்துச்சு, அதை வச்சுதான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அவரோட திறமையை பார்த்து எல்லோருமே வியந்து போனாங்க. ஹோம்ஸோ அதோட நிக்கல, இன்னும் சில ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்குதுன்னு வரவேற்பறையில பெரிய ஜன்னலா இருந்த ஒரு ஜன்னல் கிட்ட ரொம்ப நேரம் நிக்கிறாரு. அந்த ஜன்னல் குதிரை லாயத்தை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஜன்னல் கதவை நீக்கி பார்க்கறாரு. நிறைய இடங்கள்ல ஆராய்ச்சி பண்றாரு. முதல் தளத்துல போய் எதை எதையோ தேடி பார்க்கறாரு. அதுக்கப்புறம் சரி, என்னோட ஆராய்ச்சியில சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு நான் சோதனை பண்ணி பார்க்கணும். நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு நீங்க என்னோட வீட்டுக்கு வாங்க. என்னோட வீட்டுக்கு வரும்போது உங்களோட காசோலையை எடுத்துட்டு வாங்கன்னு ஹோல்டர்கிட்ட சொல்றாரு. எதுக்கு காசோலைன்னு கேட்க, ஒருவேளை அந்த வைரங்களை காசு கொடுத்து கூட வாங்க வேண்டியது இருக்கலாம் அப்படின்னு சொல்ல ஹோல்டர் ஆச்சரியப்பட்டு போறாரு. அவர் எதையோ கண்டுபிடிச்சிட்டாருங்கிறது மட்டும் வாட்சனுக்கு புரியுது. வாட்சனுக்கோ ஆர்வம் தாங்க முடியல. ஹோம்ஸ் கிட்ட எதையோ நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, அது என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்க ஹோம்ஸோ அதுக்கு பதில் சொல்லாம பேச்சை திசை மாற்றிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதையுமே ஹோம்ஸ் தன்னோட ஆடையை மாத்திக்கிறாரு. பார்க்க பரம ஏழை மாதிரி ஒரு ஆடையை போட்டுக்கிட்டு நான் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாரு. போனவர் நிறைய இடங்களுக்கு சுற்றி திரிஞ்சிட்டு திடீர்னு அந்த அறைக்கு வரும்போது வாட்சன் ஆச்சரியப்படுறாரு. என்ன வேலை முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை இன்னும் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பரம ஏழையா இருந்த உடையை மாத்திட்டு எப்போதும் போடுற உடையோட வெளியில போறாரு. நான் வர்றதுக்கு இரவு ரொம்ப தாமதம் கூட ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் இரவு வெகு நேரம் காத்திருந்து பார்க்குறாரு வாட்சன். ஆனால் ஹோம்ஸ் வீட்டுக்கு வரவே இல்லை. மறுநாள் காலை எந்திரிச்சு பார்த்தா அவருக்கு முன்னாடி எழுந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கிறாரு ஹோம்ஸ். வாட்சன் உடனே ஹோம்ஸ் கிட்ட, நீங்க வந்துட்டீங்களா, என்ன நடந்துச்சு அப்படின்னு அவர் கேட்கவும் அந்த அறையோட அழைப்பு மணி அடிக்கவும் சரியா இருந்துச்சு. மணி சரியா ஒன்பது. அவர் சொன்ன மாதிரியே ஹோல்டர் காசோலையை எடுத்துக்கிட்டு ஹோம்ஸை பார்க்க வந்துட்டாரு. வந்தவர் முகம் ரொம்பவே வாடி போய் இருந்துச்சு. என்னன்னு கேட்டா, மேரி என்னை விட்டுட்டு போயிட்டா, அதுவும் ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை கொடுக்குறாரு.
அதில் எனதருமை மாமாவே, உங்களோட சிக்கல்களுக்கு எல்லாம் நான் தான் காரணம். நான் எடுத்த முடிவுகள் வேறு விதமாக இருந்திருந்தா இந்த சிக்கல்லாம் உங்களுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. இந்த சூழ்நிலையில் உங்கள் வீட்டில் என்னால் நிம்மதியாக வாழ முடியாது. அதனால் உங்களை விட்டுட்டு நான் நிரந்தரமாக பிரியிறேன். என்னோட எதிர்காலம் பற்றி கவலைப்படாதீங்க. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நான் செஞ்சுட்டேன். என்னை தேட முயற்சிக்காதீங்க, என்னை கண்டுபிடிக்கிறது கடினம். இப்படிக்கு மேரி அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தா. இதை பார்த்த ஹோம்ஸ், இதில் துயரப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லபடியாக முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஹோல்டர், அந்த பெரில் கற்கள் கிடைச்சிருச்சா அப்படின்னு ஆர்வமாக வராரு. ஆமாம் கிடைச்சிருச்சு. ஒரு கல்லுக்கு ஆயிரம் பவுண்டுகள் கொடுக்க தயாரா? மொத்தம் மூவாயிரம் பவுண்டுகள். அது மட்டும் இல்லாமல் நான் செஞ்ச செலவுகளுக்கு ஒரு ஆயிரம் பவுண்டுகள், நான்காயிரம் பவுண்டுகளுக்கு காசோலை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்ல அவரோ மகிழ்ச்சியோடு நாலாயிரம் என்ன பத்தாயிரம் கூட கொடுக்குறேன், என்னோட சொத்து முழுக்கையும் கூட கொடுக்குறேன், ஆனால் அந்த கற்கள் கிடைச்சா போதும், நான் என்னோட பேரை காப்பாற்றிக்கணும், என்னோட மரியாதையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு துடிக்கிறாரு. ஹோம்ஸோ சாவகாசமாக நடந்து போய் தன்னோட மேஜை அலமாரியை திறந்து அதில் அந்த உடைந்து போன பெரில் கற்கள் பதித்த பகுதியை எடுத்துட்டு வந்து அவர் கையில் கொடுக்குறாரு. அவருக்கோ தாங்க முடியாத சந்தோஷம், பயங்கரமாக கத்துறாரு. எப்படி கண்டுபிடிச்சிங்க, இது எங்க இருந்துச்சு அப்படின்னு பரபரக்கிறாரு. அவருக்கு மட்டுமா, வாட்சனுக்கும் அதே ஆர்வம்தான். அதனால ஹோம்ஸ் என்ன நடந்துச்சுங்கிறத சொல்ல தொடங்குறாரு. சொல்றதுக்கு முன்னாடி உங்களோட மகன்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அவனுக்கு நன்றி சொல்லுங்க, அவன் மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்கிறான், உங்க பேரையே காப்பாத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஹோம்ஸ் சொல்றாரு. இதையெல்லாம் கேட்டதும் ஹோல்டர் ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. அப்போ என்னோட மகன் திருடலையா? அப்போ இதை யார் தான் செஞ்சாங்க? ஒரே மர்மமா இருக்கே, இதை பத்தி விளக்கமா சொல்லுங்களேன்னு ஹோம்ஸ் கிட்ட கேட்கிறாரு. ஹோம்ஸ் அவரை ஆச்சரியப்படுத்துற மாதிரி ஒரு பதிலை சொல்றாரு. இந்த திருட்டை பண்ணது உங்களுடைய அன்பிற்குரிய மேரி தான். அவ கூட கூட்டாளியா யார் தெரியுமா இருந்தாங்க? உங்க வீட்டுக்கு அடிக்கடி ஆர்த்தர் கூட வருவானே ஒரு பையன், சர் ஜார்ஜ் ஃபெர்ன்வெல், அவன்தான் கூட்டாளியா இருந்திருக்கிறான். மேரி அந்த பையனை விரும்பி இருக்கிறா, யாருக்குமே தெரியாம அப்படின்னு சொல்ல அதை கேட்ட ஹோல்டருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. என்னது, மேரி அவனை விரும்பினாளா? அவ வீட்டை விட்டே வெளியில போனது கிடையாதே அப்படின்னு சொல்ல, ஆமா அவ வீட்டை விட்டு வெளியில போனது கிடையாது, அதனால தான் அடிக்கடி வீட்டுக்கு வரும், அவன் மேல ஆசை வச்சிருந்திருக்கா. இது யாருக்கும் தெரியாம பல காலமா நடந்துட்டு இருந்திருக்கு. யாருக்குமே தெரியாம இரண்டு பேரும் மாலை நேரத்துல சந்திச்சிட்டு இருந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் நான் துப்பு துலக்கி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு ஹோம்ஸ் சொல்றதை கேட்டு ஆச்சரியப்பட்டு போனாரு ஹோல்டர். ஆனா என்னோட மகன் கையில அந்த கிரீடம் இருக்கிறத நான் பார்த்தனே, அவன் கையில எப்படி அந்த கிரீடம் வந்துச்சு, என்னதான் நடந்துச்சு, கொஞ்சம் விளக்குங்களேன்னு கேட்குறாங்க. அப்பதான் ஹோம்ஸ் சொல்றாரு, திருட்டு நடந்த அன்னைக்கு நீங்க தூங்க போயிட்டீங்கன்னு நினைச்சு மேரி குதிரை லாயத்தை பார்த்துருக்கிற ஜன்னல் வழியா ஜார்ஜ் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. ஜன்னல் அருகில ஜார்ஜ் ரொம்ப நேரம் நின்னதுக்கான கால் தடம் பனியில இறங்கி இருக்குது. அதை வச்சு பார்த்தா அவன் ரொம்ப நேரம் நின்று இருக்கிறான் அப்படிங்கிறத கணிக்க முடியுது.
நிச்சயமா மேரி கிரீடம் பத்தி அவன்கிட்ட சொல்லியிருக்கணும். தங்கத்து மேல இருந்த ஆர்வத்துல அவன் அதை எப்படியாவது திருடிட்டு வா அப்படின்னு அவளுக்கு குறிப்புகளை கொடுத்துட்டு இருந்திருக்கணும். அந்த நேரத்துல தான் நீங்க வந்து ஜன்னலை மூடிட்டியா அப்படின்னு அவகிட்ட கேட்க அவள் தடுமாறி வேகமா அந்த ஜன்னலை தாளிட்டு இருக்கணும். ஓ, அதனால தான் மேரி கிரீடத்தை பார்த்ததும் மயங்கி விழுந்தாளா? இப்போதுதான் அதன் அர்த்தம் புரியுது. அதனால தான் ஆர்த்தர் குற்றமற்றவன்னு அவ தீர்க்கமா சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறா அப்படின்னு ஹோல்டர் சொல்ல ஷெர்லாக் ஹோம்ஸ் அதை ஆமோதிக்கிறாரு. நான் உங்க வீட்டை அடைஞ்ச பின்னாடி முதல் காரியமா உரைப்பணியில் இருக்கிற காலடி தடங்களை தான் ஆராய்ச்சி பண்ணினேன். முதல்ல சமையல் கட்டு பக்கமா இருக்கிற காலடி தடங்களை ஆராய்ச்சி பண்ணதுல அது பணிப்பெண்ணோடதும் அவளோட காதலனோடதும் தான் அப்படிங்கிறத சரியா கணிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட விசாரிச்சு பார்த்ததுல அவங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால பணிப்பெண் இதுல திருடி இருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்கெல்லாம் இல்லாம வேற யார் உங்க வீட்டிலிருந்து கிரீடத்தை எடுக்க முடியும்னு யோசிச்ச போதுதான் எனக்கு ஒன்று நினைவுக்கு வந்துச்சு. நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி மேரி தான் வரவேற்பறை ஜன்னல் கிட்ட நின்றுட்டு இருந்தா அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த வரவேற்பறை ஜன்னலுக்கு பின்பக்கமா குதிரை லாயம் இருக்கு. அங்கேயும் நிறைய காலடி தடங்களை பார்த்தேன். ஷூ அணிந்த ஒருவரோட காலடி தடங்கள் இருந்துச்சு. அந்த தடம் வரவேற்பறை ஜன்னல் வரை வந்து பின் திரும்பி போனதை பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த தடம் வரவேற்பறை ஜன்னல் அருகில ஆழமா பதிஞ்சிருக்கிறதையும் பார்த்தேன். அது பனியின் ஆழம் வரை சென்று புல்தரை தெரிஞ்சிச்சு. அந்த நபர் ரொம்ப நேரம் ஜன்னல் கிட்ட காத்திருந்திருக்கணும். என்னை ஆச்சரியப்படுத்துற மாதிரி காலணி அணியாத ஒரு வெறும் கால் தடமும் அங்கே இருந்துச்சு. அது அந்த ஷூ கால் தடத்தை பின்தொடர்ந்து ஓடுன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு கால் தடங்களுக்கும் இடையே ஏதோ பெரிய சண்டை நடந்திருக்கணும். அந்த ஷூ அணிந்த நபருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு போல. அவரோட ரத்த துளி ஒரு சொட்டு அங்கே விழுந்திருந்துச்சு. அதுக்கப்புறம் வேற எங்கேயும் ரத்த தடயங்கள் இல்லை. அதனால அந்த ஷூ அணிந்தவர் எங்கே போனாருன்னு எனக்கு தெரியல. அந்த வெறும் கால் தடம் யாரோடது தெரியுமா? உங்களோட மகனோடது தான். உங்களோட மகன் மேரியை காப்பாத்துறதுக்காக தான் அந்த கிரீடத்தை திரும்பி கொண்டு வந்து பீரோல வைக்கும்போது மாட்டிக்கிட்டான். ஆனால் அவனுக்கும் அந்த திருட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இதை எல்லாமே அவன்கிட்ட கேட்டு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கே அவன் சொன்னது என்ன அப்படின்னா, இரவு நேரத்தில் யாரோ தான் அறையை கடந்து மெல்லிதான் நடந்து போகிற சத்தத்தை கேட்டு அவன் எந்திரிச்சு வந்தானா. எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது அவ உங்களோட உடை மாற்றும் அறைக்குள்ளே போய் பீரோவை திறந்து இந்த கிரீடத்தை எடுத்திருக்கா. எடுத்தவ நேரா குதிரை லாயத்தை நோக்கி இருக்கும் ஜன்னல் பக்கமாக போய் அங்கே நின்றுட்டு இருந்த ஒரு நபர்கிட்ட கிரீடத்தை கொடுத்ததை உங்க மகன் பார்த்துருக்கான். அவகிட்ட இருந்த கிரீடத்தை பிடுங்க மனம் இல்லாம அவன் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறமா அவ படுக்க போனதையும் வேகமா வெளியில போய் குதிரை லாயத்துல அந்த மனிதனை பின்தொடர்ந்து போயிருக்கான். அவன்கிட்ட சண்டை போட்டு அந்த கிரீடத்தை பிடுங்க முயற்சிச்சிருக்கான். அந்த கிரீடம் உடைஞ்சு இன்னொரு பகுதி அந்த குதிரை லாயத்தில் இருந்த மனுஷங்கிட்டையும் கிரீடம் உங்க மகன்கிட்டையும் வந்துருச்சு. அந்த பகுதியை எடுத்துக்கிட்டு அவன் ஓடிட்டான். கிரீடத்தை கொண்டு வந்து மெதுவா யாருக்கும் தெரியாம உள்ள வைக்கலான்னு முயற்சிக்கும் போது தான் பார்த்துருக்கான் கிரீடம் வளைஞ்சிருக்குது. வளைஞ்சதை சரி பண்ண முயற்சியில் ஈடுபடும் போது தான் நீங்க அவனை கையும் களவுமா பிடிச்சிட்டீங்க. மேரியை காட்டி கொடுக்க விருப்பம் இல்லாததுனால தான் நீங்கள் எவ்வளவு கேட்டோ அவன் பதில் சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் அவளோட காதலை சொன்னால் நம்ம குடும்பத்துக்கே அவமானம்னு சொல்லி அதை பற்றி பேசாமலேயே இருந்துட்டான் உங்கள் மகன்.
ஜன்னல் வழியா மேரி கிரீடத்தை யார்கிட்ட கொடுத்துருப்பான்னு நான் யோசிச்சு பார்த்தேன். உங்க மேல அவ அதீத அன்பு வச்சிருக்கான்னு எனக்கு தெரியும். ஆனாலும் உங்களை காட்டிலும் ஒருத்தர் மேல அதீத அன்பு வச்சிருந்தா அது அவளோட காதலனா தான் இருக்கணும். அப்படிப்பட்ட காதலன் யாரா இருக்கும்? மேரி வீட்டை விட்டே வெளியில போறதில்ல. வீட்டுக்குள்ள வரவங்க சில பேர்த்து மேலதான் காதல் வயப்பட வாய்ப்பு இருக்கு. அப்படி யோசிச்சு பார்க்கும்போது ஜார்ஜ் ஃபெர்ன்வெல் மேலதான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு. அவனை சோதிச்சு பார்க்க நான் வேடம் போட்டுக்கிட்டு அவனோட அறைக்கு போனேன். அங்க அவனோட பணியாள் தான் இருந்தான். அவனுக்கு நெத்தியில லேசா காயம் பட்டிருக்கிறதாகவும் அவனோட ஷூ எதுன்னு கேட்டதுக்கு அதையும் எடுத்து காட்டினான். அதே மாதிரி ஷூவை வாங்கிட்டு வந்து உங்களோட வீட்டில் குதிரை லாயத்தில் இருக்கிற காலடி தடங்களோட ஒப்பிட்டு பார்த்தா கனக்கச்சிதமாக பொருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னோட சந்தேகம் உறுதிப்பட்டு போயிருச்சு. ஏழை மனிதனா இருந்த உடையை மாத்திட்டு என்னுடைய உடையை அணிஞ்சுக்கிட்டு ஜார்ஜ் ஃபெர்ன்வெல்லை பார்க்க போனேன். அவனும் தான் செய்த குற்றத்தை ஒத்துக்கவே மறுத்துட்டான். அதுக்கப்புறம் என்னை தாக்கவும் முயற்சித்தான். அதுக்கப்புறம் நான் துப்பாக்கி அவன் நெற்றி பொட்டில் வச்சு அந்த பெரில் கற்களை கொடுத்துரு, ஒவ்வொன்றுக்கும் ஆயிரம் பவுண்டுகள் தரேன்னு சொல்ல அவனோ ஐயையோ அதை ஆறுநூறு பவுண்டுகளுக்கு வித்துட்டனே, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஏமாந்திருக்க மாட்டேனேன்னு வருத்தப்பட்டான். அவன் யார்கிட்ட வித்தான்னு கேள்விப்பட்டு அவங்க கிட்ட போய் மூணாயிரம் பவுண்டுகளை கொடுத்து அந்த பெரில் கற்களை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த பகுதி இதுதான் அப்படின்னு சொல்லி எடுத்து காட்டுறாரு.
அதை பார்த்த உடனே ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறாரு ஹோல்டர். எப்படியோ என்னோட மானத்தை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, உங்களுக்கு பல கோடி நன்றிகள் அப்படின்னு அவர் கைகளை பிடிச்சுக்கிறாரு. மேரியை நினச்சி தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறாரு. அதுக்கு ஹோம்ஸ் சொல்கிறாரு, அவங்க செஞ்ச தப்புக்கு நிச்சயமாக தகுந்த தண்டனை அனுபவிப்பாங்க, அதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க, இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியவங்க கிட்ட சேருங்க அப்படிங்கிறாரு. அப்போது ஹோல்டர் ஒன்று சொல்கிறாரு, நீங்கள் இதை மட்டும் கண்டுபிடிக்கல, இங்கிலாந்தோட மானத்தையே நீங்கள் காப்பாற்றிருக்கிறீங்க, இன்று தான் இங்கிலாந்துக்கு உண்மையான நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிட்டு ரொம்ப திருப்தியோடு அவர் போகிறாரு. ஹோம்ஸோ அடுத்த வழக்குகளை தேடி கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இதே போல் இன்னும் ஒரு நல்ல வழக்கோடு சந்திப்போம். நன்றி.